ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 6. கௌஸ்துபாக்யம் அபூத்ரத்னம் பத்மராகோ மகோ உததே தஸ்மின் மனோ ஸ்பிருஹா சக்ரே வக்ஷோ அலங்கரணே ஹரி ததோ அபவத் பாரிஜாதக சுரலோக விபூஷணம் பூரயதி அர்த்தினோ யோ அர்த்தை சஸ்வத் புவி யதா பவன். Word by word meaning. கௌஸ்துபாக்கியம் கௌஸ்துபம் எனப்படும், அபூத் உற்பத்தி செய்யப்பட்டது, ரத்னம் ஒரு விலையுயர்ந்த ரத்தினம், பத்மராக பத்மராகம் எனப்படும் மற்றொரு ரத்தினம், மகா உததே அந்த சிறந்த பாற்கடலிலிருந்து, தஸ்மின் அந்த, மனே மணி, ஸ்பிருகாம் சக்கரே அடைய விரும்பினார், வக்ஷோ அலங்கரணே அவரது மார்பை அலங்கரிக்க, ஹரி முழுமுதற் கடவுளாகிய விஷ்ணு, தத அதன் பிறகு, அபவத் உற்பத்தி செய்யப்பட்டது, பாரிஜாத பாரிஜாதம் எனப்படும் தேவலோக அழகிய மலர், சுரலோக விபூஷணம் ஸ்வர்கலோகங்களை அலங்கரிக்கும், பூரையதி நிறைவேற்றுகிறது, அர்த்தின பௌதிக செல்வத்தை விரும்புபவர்களுக்கு கொடுத்து, ய அது அர்த்தை அடைய விரும்புவதன் மூலமாக, சஸ்வத் எப்போதும், புவி இந்த புவியின் மீது, யதா அவ்வாறு, பவான் நீர், பரீட்சித் மகாராஜா. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு புகழ்பெற்ற கௌஸ்துப ரத்தினமும் பத்மராக மணியும் அந்த பெருங்கடலிலிருந்து உற்பத்தியானது. பகவான் விஷ்ணு தனது மார்பை அலங்கரிப்பதற்காக அவற்றை அடைய விரும்பினார். அடுத்ததாக அழகிய பாரிஜாத மலர் உற்பத்தி செய்யப்பட்டது. அது ஸ்வர்கலோகங்களை அலங்கரிக்கிறது. ராஜனே, இவ்வுலகிலுள்ள அனைவரது விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றுவதைப் போலவே பாரிஜாத மலரும் எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றுகிறது. பதம் 7. ததச்ச அப்சரசோ ஜாதா நிஷ்ககண்ட்ய சுவாசச ரமண்யக ஸ்வர்கணீனாம் வல்கு கதி லீலா அவலோகனை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, ச கூட, அப்சரச அப்சரலோகவாசிகள், ஜாதா உற்பத்தி செய்யப்பட்டனர். நிஷ்ககண்டிய தங்க அட்டிகைகளால் அலங்கரிக்கப்பட்ட, சுவாசச சிறந்த ஆபரணங்களை அணிந்து, ரமண்ய மிக மிக அழகாகவும் கவர்ச்சியுடனும், ஸ்வர்கினாம் ஸ்வர்கலோகவாசிகளின், வல்கு கதிலீலா அவலோகனை மிகவும் மென்மையாக அசைந்து அனைவரது இதயத்தையும் அவர்கள் கவர்ந்திழுக்கின்றனர். டிரான்ஸ்லேஷன். அடுத்து மிக அழகிய அப்சரஸ்கள் தோன்றினர். இவர்கள் தங்க ஆபரணங்களாலும் பதக்கங்களாலும் முழுமையாக அலங்கரிக்கப்பட்டிருந்ததுடன் கவர்ச்சியான மிகச்சிறந்த ஆடைகளையும் அணிந்திருந்தனர். அப்சரஸ்கள் மிகவும் கவர்ச்சியான முறையில் மிகவும் மெதுவாக அசைந்து செல்வது ஸ்வர்கலோகவாசிகளை மயங்கச் செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 6, 7 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.